Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கான உதவி எண், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். 1098 இந்த நம்பர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய இடங்களில் நம்ம பார்த்துருப்போம், நிறைய இடங்களில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க குழந்தைகளுக்கான உதவி எண் அப்படின்னு சொல்லிட்டு, சைல்டு ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லிட்டு 1098ன்னு சொல்லிட்டு நிறையா பஸ் ஸ்டாண்டுகளில், ரயில்வே ஸ்டேஷனில் நிறைய போர்டு வச்சுருப்பாங்க. ஏன் நம்மளோட குழந்தைங்களோட பாட புத்தகத்துக்கு பின்னாடியும் இந்த சைல்டு ஹெல்ப்லைன் பற்றின தகவல், அதாவது அந்த நம்பர் வந்து 1098 அப்படின்ற தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்த்துருப்போங்க. நிறையா பேர் வந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு இதை பற்றின தகவல் தெரியும். இருந்தாலும் இதை பற்றின கூடுதல் தகவல்களை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலாம் அப்படின்னு தான் அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 1098 இது வந்து யாருக்காக இந்த நம்பர் அப்படின்னு சொன்னோன்னா, 0 முதல் 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகள். சரிங்களாங்க. இதுதான் குழந்தைகள் தான் யார் அப்படின்னு நம்ம ஜேஜே ஆக்டில் தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஆக்ட் படி 0லேருந்து 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அவங்கள தான் வந்து நம்ம குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள், உதவிகள் ஏதாவது தேவைப்படும் பட்சத்தில் அவங்க நம்ம இந்த 1098 அந்த நம்பரை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து கேட்டால் நம்ம வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க அந்த உதவி மையத்தில் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்க. இந்த 1098 எல்லாரும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இறங்கு வரிசையில் அவங்க சொல்கிறாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா 10 9 8 இதெல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. எல்லார் வீடுகளையும் எல்லா நம்பரும் இருக்குது அப்படின்னும் போது நம்ம குழந்தைங்களுக்கு இந்த நம்பரை வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும், நம்மளும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. இந்த நம்பர் வந்து யாருக்காக, இது எப்படி சொல்லணும் அப்படின்றதெல்லாம் ஓகேவா? இந்த நம்பருக்கு எப்போ வேணும்னாலும் கால் பண்ணலாங்க. நமக்கு இந்த டைமிங் அப்படின்லாம் கிடையாது. எந்த டைம் வேணாலும் நம்ம கால் பண்ணலாம். சரி, என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கால் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லலாங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்லாம் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியாமல் குழந்தைகள் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களோட ஃப்யூச்சரையே ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கான பெரிய பிரச்சனைகளாக வந்து நிற்கிது. சரிங்களா? அதை தான் நம்ம வந்து அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கும்போது ஒன்று சைல்டு மேரேஜ் இருக்கலாம், சைல்டு அப்யூஸாக இருக்கலாம், ஸ்கூலில் நடக்கிற கார்போரல் பனிஷ்மெண்ட்டாக இருக்கலாம், வீட்டில் நடக்கிற அப்யூஸாக இருக்கலாம், ஃபிசிக்கல் அப்யூஸாக இருக்கலாம், வீட்டில் வந்து அப்பா அம்மா பிரச்சனை, அதனால் குழந்தைகளோட மனநிலைமை பாதிக்கப்படுது அப்படின்ற குழந்தைகளா அப்படின்றத இருக்கலாம். ஸ்கூல் போகாமல் அடம்பிடிக்கிறாங்க, அந்த குழந்தைங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது உதவி, சர்டிஃபிகேட் தேவைப்படுது, இந்த சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்ற மாதிரி அதுக்கும் நம்ம கால் பண்ணலாம். ஏதாவது குழந்தைங்க தொலைஞ்சு போயிட்டாங்க, எங்கேயாவது இருக்காங்களா என்னன்றது தெரில அப்படின்றத உதவிக்கும் நீங்கள் வந்து இந்த சைல்டு ஹெல்ப்லைனை யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? அது மாதிரி 0லேருந்து 18 வயதுக்குட்பட்ட எந்த மாதிரியான குழந்தைகளாக இருந்தால், எந்த குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த சைல்டு ஹெல்ப்லைனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஒரு நல்ல நம்பர் தான், ரொம்ப ஒரு நல்ல திட்டம் தானேங்க இது. சரி, இதில் வந்து எப்படி ஹெல்ப் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போமா? சைல்டு ஹெல்ப்லைன் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் மாதிரிங்க. அதாவது இப்போ நம்ம 108 Call பண்ணுறோம் அப்படின்னா எப்படி ஒரு எமர்ஜென்சி பேசிஸில் ஒரு அந்த வண்டி வந்து அங்கே வந்து அவங்கள காப்பாற்றி அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து அதை வந்து மருத்துவமனைக்கு, அருகில் உள்ள மருத்துவமனைக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, கொண்டுட்டு போகிறாங்கல்ல, அதே மாதிரியே தான் இந்த ஏதாவது ஒரு கால்ஸ் வருது அப்படின்னா, இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து ஒரு கால் வருது அப்படின்னா இங்கே சைல்டு ஹெல்ப்லைனில் கோஆர்டினேட்டர், கவுன்சிலர்ஸு, மெம்பர்ஸு, சூப்பர்வைசர்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்கள வந்து அந்த குழந்தைய போயிட்டு ரீச் ஆகி அந்த குழந்தைய ரெஸ்கியூ பண்ணி அந்த குழந்தைக்கு என்ன தேவை அப்படின்ற ஃபஸ்ட் எய்ட் மாதிரி அந்த குழந்தைக்கு என்ன அந்த அந்த சூழ்நிலையில என்ன தேவை, அது சாப்பாடாக இருக்கலாம், ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், மருத்துவ உதவியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாங்க. அது என்னவோ அதை வந்து அவங்க பூர்த்தி பண்ணிட்டு அந்த குழந்தையோட அடுத்த ஸ்டெப்புக்காக நம்ம வந்து மாவட்ட குழந்தைகள் நலக்குழுவில் வந்து அந்த குழந்தைய வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அங்கே வந்து அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவை, அந்த குழந்தையோட பாதுகாப்பு பராமரிப்புக்கு என்ன தேவை அப்படின்றத முடிவு பண்ணி அந்தோட ரீஹாபிலிட்டேஷனுக்கு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க. இதுதான் இந்த செக்டார் தான் நமக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்கங்க. ஓகேங்களா? ஸோ குழந்தைகளுக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நம்ம வந்து மறக்காமல் இந்த நம்பரை வந்து இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நம்ம குழந்தைக்கு மட்டும்தானாங்க? கிடையாது. எல்லா குழந்தைங்களுக்கும். நீங்கள் வெளியில் யாரை பார்க்குறீங்கனாலும் சரி, ஒரு சைல்டு லேபராக இருக்கட்டும், ஒரு குழந்தை தானாக நிற்கிறாங்க, எங்கேயோ இடம் தெரியாமல் நிற்கிறாங்க, ஒரு சைல்டு லேபர் பார்க்குறாங்க, ஒரு பாண்டட் லேபர் பார்க்குறாங்க, அது வந்து 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, இல்லை டவுட்டாக இருக்குது அப்படின்றது எதுக்காக இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் சைல்டு ஹெல்ப்லைனை வந்து அழைக்கலாங்க. ஓகேங்களா? இந்த தகவல் வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். சைல்டு ஹெல்ப்லைன்னா என்ன, அதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுப்போங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த தகவல் போய் சேரணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து கிளியர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மேற்கொண்டு ஏதாவது தகவல், நல்ல தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம MK Awareness சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.